sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 8/8/2025 வெள்ளிக்கிழமை, திருவோண நட்சத்திரம். இன்னைக்கு பௌர்ணமி திதி, வரலட்சுமி நோன்பு. எவ்வளோ விசேஷம் பாருங்க, ஆடி வெள்ளிக்கிழமை. ஸோ இன்னைக்கு பெருமாளும் தாயாருமா சேர்ந்து நம்மளை பார்க்குற மாதிரி தான் ஒரு வெள்ளிக்கிழமையில திருவோண நட்சத்திரத்துல ஒரு பௌர்ணமி திதியில, அதுவும் வரலட்சுமி விரதம். ஸோ எல்லாருக்குமே இன்னைக்கு ரொம்ப பிஸி டே அப்படின்னு சொல்லலாம். இன்றைய நாள் கிரகங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். நிறைய நண்பர்களை சந்திப்பது, இல்லை உங்க வீட்டுக்கு சுமங்கலிங்க வர்றது, வெத்தலை பாக்கு கொடுக்கறது, இல்லை நீங்க போய் வாங்கிக்கிறது, இப்படி ஒரு அட்டகாசமான நாளாக இருக்கும். இன்னைக்கு பரணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு மட்டும் கொஞ்சம் மன கிளேசங்கள் இருக்கும். வீட்டுல இருக்கிறவங்களோட சின்ன சின்ன சண்டை போடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. ஸோ எது இருக்கோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சண்டையை தவிர்க்கலாம். வாக்குவாதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளுவது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திரன் பாக்கியத்துல இருக்கான். என்ன வேணும் சொல்லுங்க. சுக்கிரன் குரு ரெண்டுல இன்னைக்கு நல்ல தன லாபமான ஒரு நாளாக இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை ரிஷபராசி அன்பர்கள் கண்டிப்பாக ஏதாவது தங்கம் வாங்குறதோ வெள்ளி வாங்குறதோ இந்த மாதிரியான இதெல்லாம் நீங்க பண்ணலாம். ரொம்ப அற்புதமான ஒரு நாள். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு. திருமண தடை இருப்பவர்கள் இன்று அம்மன் ஆலய வழிபாடை மேற்கொள்ளலாம். பெருமாள் கோவிலுக்கும் போய் இன்னைக்கு நீங்க பள்ளி கொண்ட பெருமாளை வணங்குறது ரொம்ப விசேஷம். ஸோ திருவோண நட்சத்திரத்துல இன்னைக்கு வெள்ளிக்கிழமையில நான் எங்கேயுமே என்னால போக முடியாது, நான் வீட்டுல இருக்கிறவங்க அப்படின்னா விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் கேளுங்க, லலிதா திருசத்தி கேளுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு டேயா இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். என்ன இன்னைக்கு சந்திரன் 8ல இருக்காரு, அப்புறம் எப்படி உற்சாகம்னு கேக்குறீங்களா? திருவாதிரை மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமா இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு மன ஆறுதலான ஒரு நாளாக இருக்கும். சந்திரன் 8ல இருந்தா கூட நீங்க கவலையே பட வேண்டாம். இன்னைக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா நடக்கும். ஏன்னா ராசியிலேயே சுக்கிரனும் குருவும் இருக்கிறாரு. எந்த விதமான ஒரு சந்திராஷ்டமத்துல ஒரு மன கஷ்டமோ இல்ல அசௌகரியமோ ஏற்படாது. இன்று விநாயகர் ஆலயத்துல போயிட்டு ஒரு சூரத்தேங்காய் உடைச்சிருங்க, சந்திராஷ்டம தோஷ நிவர்த்தி ஆயிடும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நிறைய அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் டென்ஷனும் இருக்கும். ஏன்னா சந்திரன் சப்தமத்துல இருக்காரு. இன்னைக்கு உங்க வீட்டுக்கு வெத்தலை பாக்கு வாங்க வரேன்னு சொன்னவங்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வர முடியாம போயிடுச்சு, இல்ல கொஞ்சம் தாமதமா வரேன்னு சொல்லலாம், இல்ல நீங்க ஃபோன் பண்ணி எடுக்காம இருக்கலாம். இந்த டென்ஷன்லாம் ஒரு பண்டிகை நாள்ல நமக்கு நிறைய இருக்கும். அதுவும் ஒருத்தங்க வரேன்னு சொல்லிட்டு வரல அப்படின்னாலே நமக்கு இன்னும் கூடுதலான ஒரு டென்ஷன் வந்துடும். இன்னைக்கு நீங்க ஒரு நல்ல ஒரு மன நிறைவோட இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எந்த விதமான ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இல்லை. ஸோ இன்றைய நாள் வரலட்சுமி நோன்பு, அதுவும் இந்த பௌர்ணமி திதியை ரொம்ப சூப்பராகவே நீங்க கொண்டாடலாம். கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் 7ஆம் இடத்தில் சனி வீட்டுல இருக்கும்போது கொஞ்சம் சில சில விஷயங்கள்ல ட்ரிகர் பண்ணத்தான் செய்யும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தருவதாக இருக்கும். இன்று பல நாட்களுக்கு பிறகு நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சில பிரச்சனைகளுக்கான விடை கிடைக்கும். ஏன்னா இவ்வளோ நாளா எனக்கு தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு உங்க நண்பர்கள் வீட்டுக்கு வரும் பொழுது, ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒருத்தங்களை பார்ப்போம். அது இந்த மாதிரி நல்ல நாள்ல தான் அவங்களும் வீட்டுக்கு வருவாங்க. ஸோ ஒரு சில நேரங்கள்ல நம்ம வந்து ரொம்ப நல்லவங்களை கூட நம்ம தப்பா நினைச்சிட்டு இருப்போம். இந்த மாதிரியான அக்கேஷன்ல பேசும்பொழுது நமக்கு நிறைய குழப்பங்களுக்கு விடை கிடைக்கும். மனசுல இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் எல்லாமே தீரும். அப்படி சிம்மராசிக்காரர்களுக்கு நம்மளே தப்பான ஒரு போர்வையில இருப்போம் இல்லையா? ஸோ அந்த போர்வையில இருந்து களைஞ்சு இது இப்படிதான் அப்படிங்கிற ஒரு ரியலைசேஷனுக்கு நம்ம இன்னைக்கு வரலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு ரொம்பவுமே நல்லா இருக்கும். புதிய நட்புகளை சந்திப்பது, புதிய மனிதர்களை பார்ப்பது, இவங்களோட நமக்கு வந்து ஒரு வியாபார ரீதியாகவோ இல்லை நம்மளுடைய வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்திற்கோ இவங்க நமக்கு பயன்படுவாங்க அப்படிங்கும் பொழுது எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று புதிய மனிதர்களினுடைய நட்பு வாழ்க்கையில் பல மாற்றத்தையும் திருப்பத்தையும் ஏற்படுத்தும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகள் வருவதும், இந்த வரலட்சுமி நோன்பு பௌர்ணமி திதியில் அவசியம் லலிதா சகஸ்ரநாம பாராயணமும் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பதிலையும் நீங்கள் இன்று தவற வேண்டாம். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பழைய நண்பர்களை சந்திப்பது மனதிற்கு பெரிய ஆறுதலான ஒரு விஷயமாக இருக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திரன் இன்னைக்கு 4ஆம் இடத்துல இருக்காரு. நமக்கு ஏற்கனவே குரு பகவானும் சந்திர பகவானும் பாக்கியத்துல இருக்கிறது பெரிய ஒரு சிறப்பான ஒரு நாளாகவே இருக்கும். வெள்ளிக்கிழமை இன்றைய நாளில் திருவோண நட்சத்திரம் சேர்ந்திருப்பதனால் அவசியம் பெருமாள் ஆலயம் மற்றும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து தாயாருக்கு இன்னைக்கு தாமரப்பூ கொடுப்பது உங்களுக்கு மிகவும் சிறப்பு. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். நெடுந்தூர பயணங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன ஆத்ம திருப்தியை கொடுப்பதாகவே இருக்கும். இன்று ஆலய தரிசனங்கள், ஆன்மீக பிரயாணங்கள் அனைத்தும் ஒரு மன ஆறுதலையும் நிம்மதியும் தரும்.
தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திரன் 2ஆம் இடத்துல சஞ்சாரம். அதே போல குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்காரு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். திருமண விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு முடிவெடுப்பதோ இல்லை திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிச்சயம் செய்வதோ மனதிற்கு ஒரு ஆறுதலை தருவதாகவே இருக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். இன்று நண்பர்களை சந்திப்பது உங்களுக்கு அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்களையும் தீர்க்கும். மகர ராசி அன்பர்கள், சந்திரன் மகர ராசியில சஞ்சாரம் செய்கிறார். நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு எடுத்துக்காட்டான நாளாக அமைகிறது. குழந்தைகளால் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். சொந்தங்கள் மற்றும் மற்றவர்கள் உங்களுக்கு தர வேண்டிய பண பாக்கிகள், நண்பர்கள், நட்புகள் இன்று வந்து உங்களை சந்திப்பது குடும்பத்திலேயும் சந்தோஷத்தை தருவதாகவே அமைகிறது. குடும்ப ஒற்றுமை ஓங்கக்கூடிய நாளாக இருக்கும். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு மன சஞ்சலங்கள் உண்டு. ராகு பகவான் ராசியில இருப்பது சற்று மன சஞ்சலங்களை தருவார். 7ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பதும் 6ஆம் இடத்தில் சூரியன் புதனுடன் இருப்பதும் இந்த கும்பராசி நேயர்களுக்கு தந்தையின் இடத்தில் சண்டை சச்சரவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இன்றைய நாளில் நீங்கள் தீர்த்து கொள்வது நல்லது. பிள்ளைகளால் ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கும். ஏற்றமான நாளாகவே அமைகிறது. மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்களுக்கு இன்ற நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தருவதாக இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் குரு பகவான் சின்ன சின்ன பிரச்சனைகள் சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு வரும். இருந்த போதிலும் மாலை நேரத்தில் குடும்ப பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். இன்று உங்கள் பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குழப்பங்களும் கடன் பிரச்சனைகளும் தீரும். நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தருவதாகவே அமைகிறது.